உண்மையாக நான் ஒரு கிழமைக்கு முதல் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் ஒரு புல்லொண்டு நடக்க இயலாத புல்லொன்றுக்கும் அதுக்காக ஒரு தங்கச்சி ஒன்று திருவண்ணாமலை இப்போ அயல்நாட்டில் இருக்கி, என்னடமுண்டா ஓமானில் இருக்கி அந்த புள்ள. அது இந்த தங்கச்சிக்காக ஒரு 15,000 ரூபா காசு போட்டது. அதை கொடுக்கலாம் என்று அவங்களோட இடத்துக்கு வந்திருக்கின்றேன். அதை கொடுப்போம். என்னடா நான் ஒரு 2 நிமிடம் வந்து வீடியோ ஒன்று போட்டிருந்தேன்.
வணக்கம்.
நான் உண்மையாக உங்களோட கஷ்டத்தை சொல்லி போட்டிருந்தேன். நான் உண்மையாக ஓமானில் இருந்து ஒரு தங்கச்சி ஒரு ஆள் உதவி செஞ்சிருந்தாவோ அவருக்கு 15,000 ரூபா காசு கொடுக்க சொல்லி போட்டிருந்தாவு. உண்மையாக அந்த காசை
Thank you.
எண்ணி பாருங்க. உண்மையாக ஹாஸ்பிட்டல் சில ஊக்கு கேட்டிருந்தாவோ, சில ஊக்கு எனக்கு ஹாஸ்பிட்டல் அதுகளுக்கு அவருக்குரிய பெம்பசிகள் அதுகள் வேண்டதுக்காக கேட்டிருந்தாவோ, அதுக்காக போட்டிருந்தாவோ. உண்மையாக அந்த தங்கச்சிக்கு என்ன சொல்லலாம்னு எதிர்பார்க்கிங்க?
Thank you.
ஓ, என்னடா தேங்க்யூன்னு சொல்கிறீங்க. உண்மையாக நல்ல உள்ளங்கள் அவங்களோட கஷ்டத்தை அறிஞ்சவங்க அயல்நாட்டுக்கு போயிருந்து உங்களோட வீடியோகளை அதெல்லாம் பார்த்து தான் இப்படியான உதவி திட்டத்தில் செஞ்சவங்க.
நல்ல
உண்மையாக அவங்களுக்கு தேங்க்யூன்னு சொல்லணும். உண்மையாக அவங்களோட குடும்பத்தாருக்கும் அவங்க நல்ல வழியில் அவங்க இருந்து வாழ வேணும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். உண்மையாக இந்த இதுகளை உண்மையாக இப்படியான வீடியோகளை பார்த்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் தந்து உண்மையான அந்த நிலைமையை உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் உடனுக்குடன் இந்த வீடியோவில் போடுறேன்னு நினைக்கின்றேன். உண்மையாக எல்லா உள்ளங்களும் இதுக்கு நல்ல ஆதரவு தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
Thank you.